Hi friends, welcome to Rekhha designers Sathyamangalam. நம்ம கடையில் இன்றைக்கி என்னென்னா ஒரு அளவு Blouse வச்சு ஈஸியாகவும் கரெக்டாகவும் எப்படி கட் பண்ணலாம், எந்த அளவும் மாறாமல் எப்படி நம்ம கரெக்டாக கட் பண்ணலாம். இப்போ நம்ம போட்டு இந்த Blouse வந்து இழுபட்டிருக்கோம். இதுக்கு வந்து நம்ம கழுத்தகல கழுத்தகலை வந்து நம்ம எவ்வளோ வைக்கலாம், சின்ன சின்ன இதெல்லாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கட்டிங் இது வந்து காமிக்கிறோம். இப்போ அளவு ப்ளவுஸோட இருக்கிறதுக்கு என்ன கீழே வந்து நம்ம ஒரு கோடு போட்டு அதுக்கு மேலே நம்ம இதில் வந்து நம்ம பீஸ் கொடுத்து தான் அடித்து திருப்ப போகிறோம். பீஸ் கொடுத்து அடித்து திருப்புறதுனால இங்கே கால் இன்ச் மட்டும் விட்டுக்கலாம் தையலுக்கு மட்டும். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட உயரம் உயரம் வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் உயரம். அதுக்கப்புறம் கழுத்து உயரம் கழுத்து உயரம் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு குதிரைட மேலே மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஆம்கோல் ஆம்கோல் வந்து நம்ம சைட்லேருந்து எடுத்துக்கலாம். சைடு இங்கே வச்சுட்டு நம்ம தையலோடு தான் இருக்குது, அதனால நம்ம அப்படியே மார்க் பண்ணால் போதும். பார்த்தா தெரியும் தையலோடு தான் இருக்குது, அப்படியே மார்க் பண்ணாவே போதும். இப்போது ஷோல்ட்ரு மார்க்கு, நம்ம ஷோல்ட்ரு தையலுக்கு. இப்போ என்னென்னா இந்த Blouse வந்து போட்டு நல்லா இழுபட்டிருக்கு. இவங்களுக்கு இதே அளவு கழுத்தகலை வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து கழுத்து அகலம் ஆயிடும். அப்போ கழுத்து நல்லா ஃபிட்டிங்காக வரணும்னா இவங்களோட பாடி மெஷர்மெண்ட் எடுத்து தான் நம்ம வந்துட்டு கழுத்தகலை வந்து மார்க் பண்ணணும். இப்போ உடம்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து நல்லா லோ நெக்காக இருக்குது. எப்பவுமே வந்துட்டு நம்ம இங்கிருந்து இங்கே வந்து பாடி லூஸ் எடுக்கக்கூடாது. எடுத்தோம்னா பத்தே கால் வருது, அப்படி எடுக்கக்கூடாது. இங்கிருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கீழே இறக்கிட்டு இங்கிருந்து தான் பாடி லூஸ் எடுக்கணும். அப்போ இவங்களுக்கு எவ்வளோ ஒம்பதே முக்கால் வருது, அரை இன்ச் கம்மியாகுது. இப்படி எடுத்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும் ஃபிட்டிங். இப்போ ஒம்பதே முக்கால் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். இந்த ஒம்பதே முக்காலுக்கு வந்து ரெண்டே முக்கால் கழுத்தகலம், கழுத்தகலம் வந்து ரெண்டே முக்கால் ரெண்டே முக்கால் தையலுக்கு கால் இன்ச்சு. அதுக்கப்புறம் இவங்களோட ஷோல்டர் எவ்வளோ இருக்குது, ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இருக்குது, ஷோல்டர் ரெண்டே கால். இது எல்லாமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு போடுற கட்டிங்க்கான மெத்தேடு. இதே நம்ம வந்து அளவு எடுத்தோம்னா ஃபார்முலா மாறும். இப்போ வந்து கழுத்திறக்க வந்து எட்டு இன்ச்சு வரைக்கும் அப்படின்னா நம்ம அப்படியே மார்க் போட்டுக்கலாம். எட்டு இன்ச் வரைக்கும் அப்படின்னா இந்த இது வந்து நம்ம அகலை கம்மி பண்ண வேண்டியதே இல்லை. இப்போ இது வந்து எட்டே முக்கால் வருது. அப்போ இங்கே வந்து ஒரு கால் இன்ச் நீங்கள் கம்மி பண்ணிங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நல்லாயிருக்கும். இங்கிருந்து ஒரு கோடு. அப்போ இந்த யூ வந்து நம்ம இங்கேருந்து வரைஞ்சிக்கலாம் ரவுண்டு நெக். ஆம்கோல் இருக்கு.
இங்கிருந்து இது ஒரு ஒன்னே கால் ஒன்னே கால் போட்டுட்டு நம்ம இதை ரவுண்ட் பண்ணுறோம். ரவுண்ட் பண்ணிவிட்டு ஆம்கோல் அளந்து பார்க்குறோம். ஆம்கோல் வந்து உள் சைடாக திருப்பிட்டு நம்ம ஸ்டிச்சிங் கூட சேர்ந்து அளந்து பார்க்கணும். கரெக்டாக வருது. இந்த மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். இடுப்போட அளவு நம்ம பேக் தட்டு மட்டும் இடுப்போட அளவு வச்சுட்டு டாட்டுக்கு வந்து அரை இன்ச். இங்கிருந்து நீங்கள் உங்களோட சாய்ஸ் தான். இப்போ சின்ன பொண்ணுங்க கல்யாணத்துக்கெல்லாம் தைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக விடுவோம். இப்போ இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஒன்றரை இன்ச் விட்டோம்னா போதும். பேக் தட்டோட அளவு, உயரம், ஆம்கோல், நெக்கு, நெக்கோட அகலம், ஷோல்ட்ரு, பேக். இதான் பேக்கோட அளவு. இப்போ பேக் வெட்டிட்டு ஸ்லீவ் பார்க்கலாம். நம்ம எப்பவுமே அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவே நெக்கு வந்து வச்சுட்டிங்கன்னா நிறைய அகலமாயிரும், கழுத்து லூஸ் வருது, பின்னாடி ஒரு சுருக்கு வருது, அதெல்லாம் வரும். இப்போ நாம் வந்துட்டு சொல்கிற மாதிரி கட் பண்ணிங்கன்னா இந்த சுருக்கம் அதெல்லாம் வராது, உங்களுக்கு கரெக்டாக ஃபிட் ஆகும் ப்ளவுஸ். அளவு ப்ளவுஸோட கட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் அவங்க அளவு ப்ளவுஸில் என்ன ஃபால்ட் இருந்தாலும் அது அப்படியே வந்துடும். அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணணும். இவங்க வந்து ரெகுலர் கஸ்டமரு, இவங்க வந்து எப்போவுமே அளவு ப்ளவுஸ் கொடுத்தா நம்மக்கிட்ட பண்ணுவாங்க. அதனால நம்ம அதே அளவில் கட் பண்ணுறோம். ஸ்லீவு ஸ்லீவ் வந்து துணி நாலாக மடித்து போட்டிருக்கோம். நாலாக மடித்து போட்டு கீழே தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு, கை உயரம், கீழே வந்து கை லூஸ், மேலே கை உயரத்துலேருந்து தையலு கூட சேர்த்து எடுக்கிறோம். அதே மாதிரியே கீழேயும் தையலு கூட சேர்த்து எடுக்கிறோம். இந்த இடத்துல என்னென்னா மெயினாக நம்ம வந்து இந்த அடிக்கை லூஸ் வந்து அளக்கணும். நிறைய பேர் ஆம்கோல் லூஸே தான் அளப்பாங்க. ஆனால் அடிக்கை லூஸ் அளக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து கை கரெக்டாக ஃபிட் வரும். இந்த லூஸ் எல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். ஆம்கோலோட நம்ம ஸ்டிச்சிங்லேயும் ஆம் ஆம்கோல் பகுதியோட இது ஃபிட் ஆகும். இது ஒரு வளைவு எடுத்துக்கிறோம். கரெக்டாக கையோட ஷேப் வந்துடும். நீங்கள் அடிக்கை பகுதி கரெக்டாக அளந்துட்டு மார்க் போட்டு பண்ணிங்கன்னா கையோட ஷேப் கரெக்டாக வந்துடும்.
இன்னொன்று என்ன, என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க கிளாஸ் எடு எடுக்கிறீங்களா எடுக்கிறீங்களான்னு. எங்களோடது வந்து எங்கள் பொண்ணு கிளாஸ் எடுக்கிற இதில் இருக்கா. இன்னொன்று எனக்கு சொல்லி கொடுத்த குரு அவங்க வந்துட்டு ஜூன்லேருந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். எனக்கு என்ன டைம் பத்துறதில்ல கிளாஸ் எடுக்கிறதுக்கு. இப்போ கிராஸ் போடுறோம். கிராஸ் வந்து நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏன்னா ஃபுல் கிராஸ் போடக்கூடாது எப்போவுமே. ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போட்டோம்னா எயிட்டி ஃபைவ் போட்டிங்கனாலே போதும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த முன்னாடி வந்து கரெக்டாக வரும். இந்த இடத்துல இந்த ஷோல்டர் கிட்ட வந்து இழுக்காமல் கரெக்டாக ஃபிட் ஆகும். இந்த அளவு ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கிராஸ் இருந்தால் போதும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் வந்துட்டு இதுனா இது வந்து ஃபுல் கிராஸ் போடுறோம்னா நம்ம இப்படி தான் போடணும். நான் வந்து ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் போடுறேன். அப்போ வந்து நம்ம இப்படி இருந்தால் தான் இந்த இடம் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. அப்போ வந்து இழுக்காது, சுருக்கம் வராது. ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ஒரு ஒரு இன்ச் அதிகமாக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம டாட்டெல்லாம் போட போகிறோம். இப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு இன்ச் அதிகமாக விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பேக் தட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு ஆம்கோலுக்கு வந்து ஃப்ரண்ட் எடுக்கிறதுக்கு ஃப்ரண்ட் வந்துட்டு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு எடுத்திங்கன்னா போதும். கா லைட்டாக ஒரு கவ் வர அளவுக்கு எடுத்தால் போதும். இந்த வளைவு மட்டும் வந்தால் போதும் நம்மளுக்கு. ரொம்ப குடஞ்சி எடுக்க வேண்டியதில்லை. இங்கே வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க டாட்டுக்காக. ஆஃப் இன்ச் மட்டும் விட்டிங்கன்னா போதும் ஃப்ரண்ட்டுக்கு. இந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும் கொஞ்சம் கிராஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் நெக்கு ஃப்ரண்ட் நெக் எப்பவுமே நம்ம ஊக்குப்பட்டி சைடு தான் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்னா இந்த இடத்துல தையலுக்கு விட்டுட்டு இது வருது, இந்த வளைவு கிட்ட இப்படி கொண்டு வந்துடணும். இதுதான் கழுத்தோட இறக்கம். நம்ம கழுத்தோட இறக்கத்தை மார்க் பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணணும்னா ஹாஃப் இன்ச் உள்ள வெளியே கொண்டு வரணும் கழுத்தகலம். அப்போ தான் உங்களுக்கு வந்து கழுத்தை ஒட்டி வராமல் ஒரு நல்ல ப்ராட் லுக்கு கொடுக்கும். அது நீங்கள் இப்படி கொண்டு வந்துட்டு இந்த அளவு வரணும் ஒரு ஹாஃப் இன்ச். இப்போ முன்னாடி டாட்டோட உயரம் டாட்டோட உயரம் பார்த்தீங்கன்னா ஷோல்டரோடு எடுத்துக்கணும். நம்ம இங்கே சென்டர் வச்சு டாட்டோட உயரத்தை மார்க் பண்ணிட்டு நம்ம இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச். இது வந்து கப் ஷேப்புக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்கள் கப் ஷேப் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு தான் ஒன்றரை இன்ச் வரும். கப் ஷேப் கம்மியாக இருக்குன்னா அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் வரும். அப்புறம் இப்போ இது வாங்கிட்டு இப்போ இங்கேருந்து வந்துட்டு நம்ம ரெண்டே முக்கால் மார்க் பண்ணுறோம். ரெண்டே முக்கால் மார்க் பண்ணிட்டு இந்த டாட் அளந்துக்கிறோம். அளவு ப்ளவுஸில் டாட் வந்து ஒன்னே கால் இருக்குது. இதே வந்து அளவெடுத்தாங்கன்னா இவங்க இப் ஷேப்புக்கும் மார்பு சுற்றளவுக்கும் இடுப்பு சுற்றளவையும் நம்ம டிவைட் பண்ணி தான் நம்ம டாட் வந்து மார்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கரெக்டாக கப் ஷேப் உட்காரும். இது வந்து நம்ம அளவு ப்ளவுஸுங்கனால அளவு ப்ளவுஸில் இருக்கிற சேம் ஒன்னே கால் இன்ச் இங்கே வருது, இன்னொரு ஒன்னே கால். இப்போ இதை வந்து நம்ம மார்க் போட்டுக்கிறோம். ஒன்னே கால் ஒன்னே கால் ஒன்னே கால். இப்போ இங்கே வந்து ஒரு கால் இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா போதும், ரொம்பலாம் தேவையில்லை. ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா இதுதான் ஃப்ரண்ட் தட்டு. நம்ம இப்போ இங்கிருந்து டாட்டோட உயரம் எவ்வளோ தையலோடு சேர்த்துனோம்னா ரெண்டே முக்கால் டாட்டோட உயரம். டாட்டோட உயரம் ரெண்டே முக்கால். இப்போ ஆம்கோல் டாட்டு நம்ம இதுலேருந்து கரெக்டாக கிராஸ் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டுட்டு அதுலேருந்து நீங்கள் மார்க் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஆம்கோல் டாட்டுக்கு. இது சென்டர் டாட்டு, இது ஆம்கோல் டாட்டு. இப்போ இது ரெண்டையும் சென்டர் பண்ணிவிட்டு இந்த டாட்டு எல்லா டாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு ஒன்றரை இன்ச் கேப் இருந்தால் போதும். இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் தட்டு வெட்டி எடுத்துடலாம். இங்கே இதில் அதிகமாகலாம் ஆம்கோல் கிட்டையெல்லாம் குடைய வேண்டியதே இல்லை. பேக் தட்டில் கரெக்டாக ஆம்கோல் நெக் எல்லாம் மார்க் பண்ணி வெட்டிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் வெட்டுறது ரொம்ப ஈஸி தான். ஃப்ரண்ட்டில் ஒரே ஒரு இது டாட்டோட மார்க் மட்டும் கரெக்டாக ஃபிட் ஆயிடுச்சுன்னா ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் கரெக்டாக உட்காந்துரும். இது மட்டும் நல்லா ஒரு வளைச்சி எடுத்துக்கங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் நெக் பார்க்குறக்கு அழகாக இருக்கும். இதில் உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரொம்ப இழுபடாது. ஆனால் போடும்போது கப் ஷேப்பு எல்லாமே கரெக்டாக வந்துடும்.
ஜக்கா போட்டுக்கலாம். தைக்கிறதுக்கான மார்க்கிங் இது. இப்போ நம்ம பேக் தட்டில் வச்சு அளந்து பார்த்துட்டு பட்டி வெட்டிக்கலாம். இதாக இருக்குது, இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த டாட் பிடிச்சாச்சுன்னா இந்த ஜக்கா கரெக்டாக வந்து இங்கே உட்காரும். இந்த ஜக்காவோட பார்த்தீங்கன்னா தெரியும். இது நம்ம வந்து இந்த கேப் அளந்துட்டு அதுலேயே வந்து நம்ம பெல்ட் வெட்டிக்கலாம். இந்த பக்கமும் இந்த பக்கமும் எவ்வளோ வருது கேப்பு, ரெண்டே முக்கால் வருது, மூணே கால் வச்சோம்னா போதும். இங்கே மூணு இன்ச் வருது, மூன்றரை வச்சோம்னா போதும். இதுதான் பெல்ட்டோட மெஷர்மெண்ட்டு. ஒரு பெல்ட் வெட்டுறதுக்கான துணி எடுத்துட்டு அதில் ஸ்டிச்சிங்க்கான பார்ட்டுக்கெல்லாம் மார்க் போட்டு நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற பெல்ட் அளந்துக்கிறோம். ஸ்டிச்சிங்க்கு விட்டுட்டு நம்மளுக்கு இங்கே மூணே காலும் இங்கே மூணு இன்ச். இப்போ இங்கிருந்து அந்த டாட்டோட இது இருக்கும், அந்த மூன்றரை இன்ச் அந்த இடத்துல வந்துட்டு ரெண்டே முக்கால் வச்சோம்னா போதும். லைட்டாக ஒரு பெண்டு வந்தால் போதும் நம்மளுக்கு. இந்த பெண்டும் இந்த மார்க்கையும் சேர்த்துனீங்கன்னா அந்த ஷேப் கரெக்டாக வந்துடும். இங்கே ஒரு ஜக்கா, இது ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுக்கான ஜக்கா. இது நம்ம அளந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். பெல்ட் வச்சோம்னா கரெக்டாக உட்காரும். இதுதான் ஷேப்பு, இதுதான் ப்ளவுஸ் கட்டிங்கு. இது ஒன்றும் நம்மளுக்கு வந்துட்டு அளவு ப்ளவுஸோட கட் பண்ணுறது இந்த ஃபார்முலா ஈஸியான மெத்தடு. அளவு எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் ஃபார்முலா மாறும். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அளவு எடுத்து கட்டிங் வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம். Okay friends, thanks. Lining blouse வந்துட்டு நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் சாதா ப்ளவுஸ் அளவுக்கு எடுக்கிறத விட லைனிங் ப்ளவுஸ் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் இழுபடாமல் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், நம்மளுக்கு இதாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம மேல் பீஸில் வச்சு அப்படியே போட்டு எடுத்துக்கிறது தான். ஆனால் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் நம்மளுக்கு லைனிங்கில் தான் இருக்கணும். லைனிங்கில் தான் மார்க் போட்டு கட் பண்ணுறோம். லைனிங் படி தான் நம்ம தைக்கணும். இதை வந்து மேல் பீஸில் போட்டு கட் பண்ணிவிட்டு அதை ஒட்டி தைச்சி தைக்கிற வீடியோ உங்களுக்கு போடுறோம் நாங்கள் மறுபடியும். Thanks friends.